அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோபுர தரிசனம். அதாவது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கோபுர தரிசனத்தை பார்த்தாலே நமக்கு கோடி புண்ணியம் வரும். அதை வந்து ஒரு கதை மூலியமாக விளக்குறேன். ஒரு ஏழை, பரம ஏழை, அவன் வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறவன். சின்ன வயசுலேருந்தே அவன் வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுன்னு வரான். ஆனால் அவன் கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியெல்லாம் வேண்டினதில் வெறும் கோபுர தரிசனத்தை மட்டும் ரெகுலராக செஞ்சுட்டு வரான். ஒரு நாள் வந்து மகாராஜா வந்து ஊர் ம அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஊரில் இருக்க எல்லா மக்களுக்கும் தன் கையால் அன்னதானம் பரமா பரிமாறின்னு இருக்காரு. அப்போ வந்து இவன் வந்து க்யூவில் வந்து நிற்கிறான். இவன் நின்றவொடனே இவனுடைய உருவ தோற்றத்தை பார்த்து மக்கள்லாம் வந்து ஒரு மாதிரி அருவருப்பாக பார்க்குறாங்க. இவனுக்கு அது கஷ்டமாக போயிடுது. அதனால் நம்ம வந்து ஓரமாக நின்று அப்புறமா வாங்கிக்கலாம்னு சொல்லி ஓரமாக நிற்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அதை வாங்கிட்டு போகிறதே போய்கிட்டே இருக்கிறதுனால ம லேட் ஆகிடுது. சாயந்தரமே வந்துடுது. அப்புறமா முடிஞ்சு போயிடுது, அன்னதானமே முடிஞ்சு போயிடுது. சரி, இன்றைக்கி நமக்கு அவ்வளோதான் போல இருக்குது, இன்றைக்கி நம்ம பட்டினி தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குளக்கரையில், கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு குளக்கரையில் வந்து உட்காந்துட்டு அந்த கோபுரத்தை பார்த்து வணங்கி, ஆண்டவா, எனக்கு ஏன் ஒரு அன்னதானம், ஒரு சாப்பாட்டுக்கு கூட என்னால் முடியலையா? என்னை பார்த்தாலும் எல்லோரும் வந்து அருவருப்பாக பார்க்குறாங்க, நான் அவ்வளோ கேவலமாக இருக்கேனே, உன்னோட படைப்பு தானே நானும், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ அசிங்க அவமானங்கள் கஷ்டங்கள்லாம் இருக்குது, எனக்கு நல்ல காலமே பிறக்காதா அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட அந்த கோபுரத்தை பார்த்து வேண்டிக்கிறான். உடனே வந்து மகாராஜா வராரு அந்த இடத்துல. இவன் உட்காந்துட்டுருக்க அந்த இடத்த பார்த்து வராரு. இவன் வந்து கீழே குனிஞ்சுட்டு ஏதோ புலம்பின்னு உட்காந்துட்டுருக்கான். அப்போ மகாராஜா வந்து, என்னப்பா சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மகாராஜான்னு தெரியாமல் நிமிர்ந்து பார்க்கல. அவர் பாட்டு பதில், எங்கே எனக்கு மட்டும் சாப்பாடே கிடைக்கல, நான் மட்டும் ஈன பிறவி போல் இருக்குது, ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கூட எனக்கு இது இல்லை போல் இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்புறான். இதை கேட்ட மகாராஜா ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. என்னோடய பிறந்த நாள் அதுவுமா எல்லாரும் வயிறாரியாக சாப்பிட்ணுன்ட்டு தான் நான் பரிமாறினேன், இது உனக்கு கிடைக்கலன்னு சொல்லும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, நீ என் கூட அரண்மனைக்கு வான்னு சொல்லி அரண்மனைக்கு மகாராஜா அந்த ஏழையை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் குளிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அறுசுவை உணவும் பரிமாறி அவனுக்கு ஒரு பொற்காசுகள், ஒரு தங்கம், ஒரு பை நிறைய தங்கமும் கொடுத்து, இதை வச்சு நீ பொழைச்சிக்கோ, நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை வாங்கின ஏழை ரொம்ப சந்தோஷப்பட்டு, பரவாயில்ல, நமக்கு மகாராஜாவே கூப்பிட்டு சாப்பாடுலாம் பரிமாறி புது ட்ரெஸ்ஸு கொடுத்து தங்க காசும் கொடுத்து வியாபாரம் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காரு. நம்ம கடவுளை வந்து இன்றைக்கி காலையில் தான் ரொம்ப திட்டினோம், நான் என்னை வந்து ஈனப்பிறவியாக படைச்சிட்டியேன்னு சொல்லி திட்டிருந்தோம். ஆனால் ஒரு கோபுர தரிசனம், வெறும் கோபுரத்தை மட்டும் பார்த்து கடவுள்கிட்ட வேண்டினதுக்கே இவ்வளோ பலன்னா, நம்ம ரெகுலராக கடவுளை வேண்டி பண்ணினோன்னா எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறான். இதனால தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரெகுலராக வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து கூட நம்ம சில பேர் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, உடம்பு முடியாதவங்க, குழந்தைங்க, இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம கோவிலுக்கெல்லாம் போக முடியலன்னா கூட நம்ம வீட்டிலேருந்து கூட கோபுர தரிசனம் பார்த்து ஆண்டவனை வேண்டினா நமக்கு நல்லது நடக்கும். அதுவும் இல்லாமல் சில பேர் சொல்லுவாங்க, நான் ஆண்டவனை டெய்லி வேண்டுறேன் எனக்கு கிடைக்கலன்னா, நமக்கு வந்து ஒரு விஷயம் தள்ளி போகிறதுனா பெருசாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போது இந்த ஏழைக்கு கிடைச்ச மாதிரி. அதனால் எல்லோரும் கண்டிப்பாக பொறுமையாக இருங்க. நம்ம வந்து கஷ்டப்படுறோன்னா ஏதோ ஒரு காரணத்தினால தான். அந்த ஆண்டவன் கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டான். டெய்லி நம்மளால் முடிஞ்சது கோபுர தரிசனமாக அதை பார்த்து அந்த ஆண்டவனை வேண்டிட்டு வருவோம். நமக்கானது கண்டிப்பாக நமக்கு வரும். ஓம் நம சிவாய. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.